அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். அமீரகத்தில் சாலை பாதுகாப்பை அதிகரிக்கவும் விதிமீறல்களை தடுக்கவும் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது தலைநகர் அபுதாபியில் பாதசாரிகள் கடக்கும் பகுதிகள் மற்றும் சாலையின் எக்ஸிட் இடங்களில் விதிமீறல்களை கண்டறிய செயற்கை நுண்ணறிவு மூலம் இயங்கும் புதிய ரேடார்கள் மற்றும் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த ரேடார் அமைப்பின் தானியங்கி கட்டுப்பாட்டை கிராசிங் சாலையில் அபுதாபி காவல்துறை செயல்படுத்த தொடங்கியுள்ளது. சூரிய சக்தியில் இயங்கும் இந்த எக்ஸிட் ஐ கருவிகள் கடக்கும் பகுதியில் பாதசாரிகளுக்கு சரியான வழியை கொடுக்காத வாகன ஓட்டிகளை கண்டுபிடிக்கும் என கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி இந்த அமைப்புகளால் இன்டர்செக்ஷன் மற்றும் கிராசிங்கில் சட்டவிரோதமாக வாகனங்களை முந்தி செல்பவர்கள், போக்குவரத்திற்கு இடையூறாக எக்ஸிட் பாதையில் திரும்பும் வாகன ஓட்டிகள் போன்ற விதிமீறல்களை கண்டறிய முடியும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். சாலைகளில் வாகன ஓட்டிகள் மற்ற சாலை பயனர்களின் பாதுகாப்பை பாதுகாப்பதற்கும் போக்குவரத்து விபத்துக்களை குறைப்பதற்கும் போக்குவரத்து விதிகளை பின்பற்றுவதன் முக்கியத்துவத்தை பற்றி எச்சரிப்பதுமே இந்த அமைப்புகளின் முக்கிய நோக்கம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. விரைவில் வெளிநாட்டவர்களும் சுற்றுலா பயணிகளும் கேரளாவிலிருந்து துபாய்க்கு மீண்டும் ஒரு பயண கப்பலில் செல்லலாம். துபாய் மற்றும் கேரளா இடையே பயணிக்கும் பயணிகளுக்கு மிகவும் தேவையான கடல் வழி தற்போது இந்தியாவின் மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கோழிக்கோடு பேப்பூரிலிருந்து கொச்சி வழியாக துபாய்க்கு நாலாயிரம் கிலோமீட்டர் பாதைக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக கேரளா செய்தி நிறுவனம் கூறியுள்ளது. நாடாளுமன்ற கேள்வி பதில் அமர்வின் போது இந்த பாதைக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக இந்தியாவின் மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் கூறியுள்ளார். கடந்த ஜூன் மாதம் வெளியான அறிவிப்புகளின்படி மலிவு விலையிலான பயண பாதையில் ஒரு நபருக்கு பத்தாயிரம் ரூபாய் முதல் பதினையாயிரம் ரூபாய் வரை கட்டணமாக செலுத்த வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. அமீரகத்தில் ரகசியங்களை வெளியிடுவது ஒரு குற்றமாகும். இதற்கு தண்டனையாக குறைந்தபட்சம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் திராம்ஸ் அபராதம் விதிக்கப்படும். அபுதாபி நீதித்துறை ஆணையம் நாட்டின் வதந்திகள் மற்றும் சைபர் கிரைம் சட்டத்தின் சில முக்கிய விவரங்களை தற்போது விளக்கியுள்ளது. அமீரகத்தில் ஸ்மார்ட் போன் இப்போது அனைவரும் பயன்படுத்தக்கூடியதாக இருப்பதால் அமீரக சட்டம் குடியிருப்பாளர்களின் தனிப்பட்ட இடம் மற்றும் எல்லைகள் எல்லா நேரங்களிலும் மதிக்கப்படுவதை உறுதி செய்கிறது. உரையாடல்களை பதிவு செய்யவோ பகிரவோ அல்லது மற்றவர்களின் படங்களை எடுக்கவோ, குறிப்பாக அவர்களின் அனுமதியின்றி சேமிக்கவோ முடியாது என அபுதாபி நீதித்துறை ஆணையம் கூறியுள்ளது. ஒருவரின் தனி உரிமையை மீறும் இத்தகைய குற்றங்களுக்கு அமீரகத்தின் பூஜ்ஜிய சகிப்புத்தன்மையை பயன்படுத்துகிறது. குற்றவாளிகள் குறைந்தபட்சம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் திராம்ஸ் முதல் ஐம்பது லட்சம் திராம்ஸ் வரை அபராதம் விதிக்கப்படும் அல்லது இவர்களுக்கு ஆறு மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என கூறப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் வடமேற்கு பகுதியில் உள்ள டேரா இஸ்மாயில் கான் மாவட்டத்தில் இராணுவ தளத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் பலியானவர்களுக்கு அமீரகம் தனது இரங்கலையும் பாகிஸ்தானுக்கு தனது ஒற்றுமையும் தெரிவித்துள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சகம் இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த குற்றச் செயல்களுக்கு ஐக்கிய அரபு அமீரகம் தனது கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்துகிறது. மனித விழுமியங்கள் மற்றும் கொள்கைகளுக்கு முரணான பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை மதிப்பிடுவதற்கு உட்படுத்தப்படும் அனைத்து வகையான வன்முறைகள் மற்றும் பயங்கரவாதத்தை நிரந்தரமாக நிராகரிப்பதை உறுதி செய்வதாகவும் கூறியுள்ளது. பாகிஸ்தான் அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் இந்த கொடூரமான சம்பவத்தில் பலியானவர்களின் குடும்பத்திற்கும் அமைச்சகம் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளது. துபாயின் சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட பார்க் அண்ட் ரைடு சேவையானது பயணிகள் தங்கள் வாகனங்களை மெட்ரோ நிலையத்தில் இலவசமாக பார்க்கிங் செய்துவிட்டு துபாய் மெட்ரோவை பயன்படுத்த அனுமதிக்கிறது. துபாயில் உள்ள மூன்று மெட்ரோ நிலையங்கள் பயணிகளுக்கு இலவச பார்க்கிங் சேவைகளை வழங்குகிறது. அவை ரெட் லைனில் உள்ள அல் ரசீதியாவில் உள்ள சென்டர் பாயிண்ட் மெட்ரோ நிலையம், UAE எக்ஸ்சேஞ்ச் மற்றும் Expo two thousand twenty routes இடையே ரெட் லைனில் இன்டர்செக்ஷன் ஸ்டேஷனாக இருக்கும் ஜெபல் அலி மெட்ரோ நிலையம், ஆல்குசைஸ் கிரீன் லைனில் உள்ள எத்திசலாட் பை ஆகிய மூன்று மெட்ரோ நிலையங்களிலும் மல்டி லெவல் பார்க்கிங் வசதியுடன் ஆயிரக்கணக்கான பார்க்கிங் இடங்கள் மற்றும் பார்க்கிங் பகுதிகளை நேரடியாக மெட்ரோ நிலையத்துடன் இணைக்கும் பாதசாரி நடைபாலங்களும் உள்ளது. நீங்கள் முதலில் பார்க்கிங் நுழைவு வாயிலில் உள்ள மிஷினில் உங்கள் நோல் கார்டை ஸ்கேன் செய்ய வேண்டும். பின்னர் அந்த நோல் கார்டை துபாய் மெட்ரோவில் பயன்படுத்த வேண்டும். உங்கள் பயணத்தை முடித்து திரும்பி வரும்போது பார்க்கிங் எக்ஸிட் கேட்டில் நோல் கார்டை ஸ்கேன் செய்துவிட்டு வெளியேறலாம். இனி இந்த இலவச பார்க்கிங்கை அணுகுவதற்கான விதிமுறைகள் என்ன? நீங்கள் பார்க்கிங் இடத்திற்குள் நுழைந்து பின்னர் பத்து நிமிடத்திற்குள் வெளியேறிவிட்டால் எந்தவித கட்டணமும் செலுத்த தேவையில்லை. மேலும் துபாய் மெட்ரோவில் உங்கள் நோல் கார்டை கடைசியாக பயன்படுத்திய அறுபது நிமிடத்திற்குள் நீங்கள் கார் பார்க்கிங்கிலிருந்து வெளியேற வேண்டும். இல்லையென்றால் பார்க்கிங் கட்டணம் விதிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. பொது போக்குவரத்தை பயன்படுத்த பயனர்கள் ஒரு மணி நேரத்திற்கு பத்து திராம்ஸ் என்றும் நாளொன்றுக்கு அதிகமாக ஐம்பது திராம்ஸ் பார்க்கிங் கட்டணமாக செலுத்த வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அபுதாபி பொது சுகாதார மையம் மத்திய கிழக்கில் முதல் முறையாக இன்ஃபுளுயன்சா மற்றும் பிற சுவாச வைரஸ்களுக்கான விரிவான கண்காணிப்பு குறித்து ஆலோசனையை நடத்தியுள்ளது.
டிசம்பர் பதினொன்று முதல் டிசம்பர் பதிமூன்று வரை நடைபெறும் இந்த நிகழ்வில் அறுபது நாடுகளில் உள்ள உலகளாவிய நோய் தடுப்பு மற்றும் கண்டறியும் ஆய்வகங்களின் பிரதிநிதிகள் மற்றும் சர்வதேச நிபுணர்கள் உட்பட நூறுக்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் ஒன்றிணைந்துள்ளார்கள். தொற்று நோய் மற்றும் தொற்று நோய்க்கான சாத்தியக்கூறுகளுடன் கூடிய காய்ச்சல் மற்றும் பிற முன்னுரிமை சுவாச நோய்களுக்கான தயார் நிலைக்கான உலகளாவிய அணுகுமுறை அமைத்து செயல்படுத்துவதே இதன் முக்கிய நோக்கம் என கூறப்பட்டுள்ளது. இன்ஃபுளுயன்சா மற்றும் பிற சுவாச வைரஸ்களுக்காக உலகளாவிய ஒருங்கிணைந்த கண்காணிப்பை மேம்படுத்தவும் அவற்றை சமாளிப்பதற்காக சுகாதார அமைப்புகளின் தயார் நிலையை அதிகரிக்கவும் உலக சுகாதார அமைப்பு கூறியுள்ளது. ஆண்டுதோறும் சுமார் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் முதல் ஐந்து லட்சம் வரை ஆண்டுதோறும் சுமார் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் முதல் ஆண்டுதோறும் சுமார் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் முதல் ஐந்து லட்சம் இறப்புகள் பருவக்காய்ச்சலால் ஏற்படும் சுவாச நோய்களுடன் தொடர்புடையது என கூறப்பட்டுள்ளது. பயணத்தை முன்கூட்டியே திட்டமிடுபவர்களுக்கு மிகப்பெரிய சலுகையுடன் விமான நிறுவனம் வெறும் எட்டு திராம்ஸிற்கு விமான டிக்கெட்டை அறிவித்துள்ளது. அடுத்த ஆண்டு இறுதியில் துபாயிலிருந்து பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவுக்கு செல்ல நீங்கள் திட்டமிட்டால் இது உங்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு. நீங்கள் முன்கூட்டியே செல்ல திட்டமிட்டால் வெறும் எட்டு திராம்ஸ், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் நூற்றி எண்பத்தொன்பது ரூபாய் செலவில் விமான டிக்கெட்டை முன்பதிவு செய்யலாம். பிலிப்பைன்ஸ் பட்ஜெட் கேரியர் விமான நிறுவனமான செபு பசிபிக் பண்டிகை காலத்திற்காக புதிய சலுகைகளை வழங்கியுள்ளது. டிசம்பர் பனிரெண்டு பனிரெண்டு விற்பனையின் ஒரு பகுதியாக துபாய் மணிலா விமானத்திற்கான டிக்கெட்டை வெறும் எட்டு திராம்ஸில் பெறலாம் என கூறியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் ஒன்று முதல் நவம்பர் முப்பது வரையிலாக பயணத்தை திட்டமிடுபவர்களுக்கு இந்த கட்டண சலுகை பொருந்தும் என கூறப்பட்டுள்ளது. அதே சமயம் அடிப்படை விகிதத்தில் வரிகள், நிர்வாக கட்டணங்கள் மற்றும் கூடுதல் கட்டணங்கள் ஆகியவை இல்லை என்றும் தள்ளுபடி விகிதங்கள் வரையறுக்கப்பட்டவை என்றும் திரும்ப பெற முடியாது என்று விமான நிறுவனம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.